பல ஆயிரம் அடி உயரமுள்ள மூன்று மலைகளை அந்த கிராமத்தினர் சுற்றி தான் நடந்து செல்ல வேண்டி இருந்தது. இந்த சூழ்நிலையில் ஒரு முதியவர் இந்த மூன்று மலைகளையும் தகர்த்தெறிந்து பாதை அமைக்க வேண்டும் என்று விரும்பி தனது மகன், பேரன் ஆகியோர்களை அழைத்து ஆலோசனை செய்தார். நாம் இந்த மலைகளை வெட்டி தரைமட்டமாக்கி பாதை செய்தால் நாம் எளிமையாக நடந்து செல்லலாம் என்று சொன்னார். இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் எல்லாம் அந்த முதியவரை பார்த்து கேலி கிண்டல் செய்தனர். அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மனைவி கூட, தள்ளாத வயதில் உனக்கு இந்த வேலை தேவையா? ஒரு மண் சட்டி மண்ணை உன்னால் தூக்க முடியுமா? நீ எப்படி இவ்வளோ பெரிய மலையை வெட்டுவாய் என்று கேட்டார். இந்த மண்ணெல்லாம் வெட்டி எங்கே கொண்டு போய் போடுவது என்று கேட்டார். இந்த மண்ணையெல்லாம் வெட்டி கடலில் போடணும் என்று அந்த முதியவர் சொன்னார். அதே போல் முதியவர், மகன், பேரன் எல்லோரும் மலையை வெட்ட ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் ஒரு விதவை ம மகனும் சேர்ந்து கொண்டான். இவர்களெல்லாம் வெட்டுவதை பார்த்த அந்த ஊரில் உள்ள ஒரு அறிவாளி அந்த பெரியவரையும் அந்த மலையை குடைந்து வெட்டி கொண்டிருந்தவர்களையும் பார்த்து கிண்டல் கேலி செய்தான். அப்போது பெரியவர் சொன்னார், நான் இறந்தாலும் எனது மகன் இந்த பணியை செய்வான். என் மகன் இறந்தான் என் பேரன் அந்த பணியை செய்வான். மலைகள் வளரப்போவதில்லை, அதை வெட்ட வெட்ட குறையத்தான் போகிறது. தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இந்த பணியை செய்து பொதுமக்கள் பயன்பெற மாதிரி ஒரு பாதை அமைத்து கொடுப்போம் என்று அந்த முதியவர் சொன்னார். அவருடைய வைராக்கியத்தையும் உறுதியையும் கேட்ட அந்த அறிவாளி எக்கி தலை குனிந்தான். நன்றி.